மாவட்டத்திற்குட்பட்ட திமுக நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கப்பட்டது. கோவையில் திமுக தலைமை கழகம் சார்பில் திமுக உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் தலைமை கழக பிரதிநிதியுமான ராஜேஷ்குமார் கலந்து கொண்டு மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட திமுக நிர்வாகிகளுக்கு உரிமை சீட்டு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநகர மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக், சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் பழனிசாமி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தலைமை கழகத்தினுடைய பிரதிநிதியாக நாமக்கல் மாவட்ட கிழக்கு மாவட்டத்தினுடைய இளைஞரணியினுடைய அமைப்பாளர் அன்பிற்கினிய சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்கள் கோவைக்கு வருகை தந்து இங்கு மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், அதே போலவே பகுதி கழக செயலாளர்கள் அனைவரிடத்திலும் கலந்து பேசி இன்றும் நாளையும் பன்னிரண்டு பதிமூன்று ஆகிய நாட்களிலே ஆறு பகுதி கழகங்களிலும் ஐம்பத்தி ஏழு வட்டங்களிலும் அந்த உறுப்பினர் உரிமை சீட்டுகளை நேரடியாக விண்ணப்பத்தவர்களிடத்தில் விண்ணப்பம் செய்தவர்களிடத்தில் கொடுப்பதற்காக இன்றைக்கு வந்திருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்தினுடைய தொண்டர்கள் எழுச்சியோடு ஆர்வத்தோடு அந்த உறுப்பினர் உரிமைச் சீட்டுகளை பெறுவதற்காக இன்றைக்கு ஆர்வத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
திருவள்ளூரில் அரசு உதவி பெறும் மேல்